கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். என் காரியங்கள் ஒன்றுமே வாய்க்கவில்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கின்ற சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எந்த காரியம் நடக்கவில்லையோ, எந்த காரியத்தை எதிர்பார்த்து சோர்ந்து போயிருக்கிறீர்களோ அந்த காரியம் வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கலங்காதிருங்கள். உங்கள் பிள்ளைகளுடைய காரியத்தில் திருமண காரியங்கள் வாய்க்கும்படி கர்த்தர் செய்வார். உங்களுடைய தொழில் காரியங்கள் வாய்க்கும்படி கர்த்தர் செய்வார். பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள் வாய்க்கும்படி கர்த்தர் செய்வார். எந்த காரியத்தில் சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களோ அந்த காரியங்கள் வாய்க்கும்படி கர்த்தர் செய்வேன் என்று சொல்லுகிறார். கலங்காதிருங்கள். தடைப்பட்ட காரியங்கள் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். எல்லா காரியத்திலும் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்து அவைகள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண வல்லமை உடையவராய் இருக்கின்றார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். கர்த்தர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று அறிக்கையிடுங்கள். கர்த்தர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று விசுவாசியுங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். ஆண்டவர் தான் எனக்கு அற்புதத்தை செய்ய முடியும் என்று சொல்லி அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அப்பொழுது உங்களுடைய காரியம் வாய்க்கும்படி கர்த்தர் செய்வார். இந்த நாளில் உங்களுடைய தடைப்பட்ட காரியம் வாய்க்கும்படி கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வதை காண்பீர்கள். ஜெபிப்போமா? நல்ல இயேசுவே, நாங்கள் இன்றைக்கு விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, நீர் எங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, எந்தெந்த காரியங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தடைப்பட்டு இருக்கிறதோ அந்த காரியங்களை என் தேவன் வாய்க்க பண்ணி அவர்களை சந்தோஷப்படுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வேதனைகள் மாறட்டும். இந்த நாளில் அவருடைய வாழ்க்கையில காரியங்களிலே தடைப்பட்ட காரியங்களில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லா காரியங்களும் வாய்க்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.